அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஆமா, ஃபோன் பண்ணிட்டேன், நம்பால வந்துங்கிறாரு அரண்மனைக்கு.
வராங்க. இதுக்கப்புறம் எவனும் கேட்க மாட்டான்.
இதாப்பா
மீனா,
இவர் எப்படி வந்தாரு கேக்குறியா?
எப்படிடா எப்படி
இவருக்கு எப்படி தகவல் தெரியும் கேக்குறியா? இப்பதான் நான் போன்ல பேசணும். போன்ல பேச சொல்லிட்டு வர சொல்லி என்ன நிக்கிறேன் நானு?
உண்மைதான், அனைவரும் வேரோடு அழித்து விட்டோம்.
எல்லாம் வேலை இங்கே பண்ணுவேன் நான்.
அரண்மனைக்கு வந்து சேரும் என்று உரைத்து விட்டார்.
நடக்க சொல்ல போன அடிச்சு மாதிரி வந்துச்சா போன என்னண்ணா
இதைத்தான் நண்பன்.
ஏன் நீ எனக்கு ஒரு கால் போறது தானே?
காரா அவரே கால் போறது
மீனா, உங்கள் மாமன் இருக்கும் போது நான்
கால்ரா
அதுதாம்மா.
எதற்காக கால் போட வேண்டாம்?
அவர் ரீசார்ஜ் ஒன்றும் பண்ணல, அதனால தான் நான் போட்டேன்.
கானகத்திலே இருந்தான் அல்லவா, எவர் முகத்தையும் பார்க்காமல் இருந்தேன்.
ஆ
சும்மாவே வச்சு நிறா. போய் பேட்டரி லோவாயிட்டு பாரு, போய் போட்டுமா போ.
அது சரி
மீனா,
ஆ
பரவாயில்ல,
சந்தோஷமாக இருக்கிறது.
எனக்கு மட்டும் இருக்காதா?
ஜாலியாக இருக்கிறீங்களா?
ஈரம் இருக்க வரை இலைகள் உதிர்வதில்லை.
ஒருத்தர் இல்லை.
கவிதை போட ஆரம்பிச்சோம்மா.
மீனா இருக்க வரை என் நம்பிக்கை வீண் போவதில்லை.
ஆ
இதுக்கப்புறம் இந்த பட்டக்கட்டெல்லாம் அடிக்காதீங்க, எனக்கு அதை பார்த்தா வரவே மாட்டேங்குது.
ஏ இதில்தானே
ஆ மூடு
என்ன வேலை?
சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாயா?
ஏம்மா அந்த மூடு நான் கொஞ்சம் எடுத்துன்னு வாயா.
என்னடா மூவ் இல்லடா.
ஆ
ஐயோ ஐயோ என்னடி இது ரோதனை. சே மூவே தர சொல்றான்டி.
சரி அதெல்லாம் விடுங்க.
ஆ
சரி நம்ம வழிக்கு வருவோம்.
டாய்
இப்போ இந்த அரண்மனையில் எல்லாம் போயாச்சு,
என்ன நம்ம
உன்னை
யாரும் கிடையாது. இவரும் அரண்மனைக்கு வந்தாச்சு. நீங்கள் இந்த நாட்டை முடி சூட்டிக்கு போகிறீங்க. நீங்கள் எப்படின்னா இன்னும் போங்க.
சரி,
எனக்கு எதனா ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் போடுங்க பொங்கல் வந்து செலவுக்குது.
என்ன வார்த்தை உரைத்து விட்டாய்?
வாயில் தான் சொன்னேன். ஆ
நாலு லட்சமா? நாலு லட்சம்
போதுமா? என்னப்பா துணி துணியெல்லாம் எடுக்க தேவையில்ல.
பணம் என்பதே உனக்கு கிடையாது.
ஏ கூடவே இருடா.
என்னங்க எவ்வளோ வேலை செஞ்சுக்கிறா
டாய்
நான் இல்லை மாமா, நான் என்ன சொல்றேன்,
கூட இருந்தாக்கா?
ஏ
எங்க கூடவே இரு.
நான் கூட இருக்கிறேம்மா. ஒரு நாலு நாலு லட்ச ரூபா கொடுங்க.
ஆ நாலு லட்ச ரூபா தர மாட்டேன்.
ஆ
உனக்கு தான் அடிக்கடி நாங்கள் டீ வாங்கி தரோம், போண்டா வாங்கி தரோம், இட்லி வாங்கி தரோம், என்ன வேணுமோ எல்லாம் வாங்கி தர போறோம்.
ஏம்மா அந்த டீ போண்டாக்க இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டுங்கிறேன் நானா? ஆரம்பத்தில் எவ்வளோ வேலை பண்ணிக்கிறோம், ஒரு கொலை கூட பண்ணி எரிச்சுக்கிறேன். இப்போ துட்டு தருவீங்களா தரமாட்டீங்களா?
டாய், நீ பணம் கேட்டால் பணம் என்பதே கிடையாது. போடா
போடா.
என்ன என்னடா
ஆ
மறப்பு
என்ன முறைக்குது? என்ன பேசக்கா யூஸ் பண்ணுவேன் போ. பாக்குற பொலின்னு விடு, இப்படிதான் விடுவேன்.
பழுப்பெட்டு
ஆ ஆ போடா.
என் என் தம்பி அதை விட மோசமானவன்.
யாரு உன் தம்பி கூட்டணும்? அவனை கூட்டணும் வாடா, கச்சிருவேன், எவனும் பார்க்க மாட்டேன்.
ஏன் வச்சுக்கா. யாரு
பாக்குறியா பாக்குறியா?
நீ நீ கடிப்பு, அவன் கும்மாங்குத்து டான்ஸ் ஆட்டு போடுவான்.
ஏ கூப்பிடுறான் அவனை, உன் தம்பியை கூப்பிடு.
தம்பி,
யாரு?
எங்கிறான்?
ஏப்பா
எங்களை
ஏ அவன் தம்பி யாரா?
ஆ என் தம்பி யாருக்கும் தெரியாத மாட்டான்.
அவன் தம்பி யார் வந்துக்கிறானா?
அவனை பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறேன்.
ஏய்
ஆ ஆ
எங்களை தொட்டு மன்னர் குடும்பத்தை எப்படி வேறு அழித்த வேரோடு அழித்து விடுவேன்.
ஆ
புறப்படை எங்கள் திருமுகத்தை
அப்போ கிடையாது.
வேணாம் மாமா விடு.
மந்திரவாதி ஆகிட்டுன்னு பாக்குறியா? சிரிக்காதா ஜிலேபி வாயா.
மந்திரக்கோள் இருக்க வரை என்னை ஒன்றும் செய்ய முடியாது.
டே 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 டே. ஆஹா, என்ன போறான்ட்டியா? இந்த தேடோட சேர்ந்துட்டியா? ஏ சத்தியமா சொல்றேன்டா, நீ மெட்ராஸ் காலில் போவடா, ஏசி ஆஸ்பத்திரிக்கு.
ஏன் என்ன போடா, நானே இட்டு போய் விட்டு வருவோம் போ.
சத்தியமா சொல்றேன். அது கரெக்ட். நீ எத்தனை பேர் விட்டுக்கிறேன்னு தெரியாதா?
ஆ
ஏய் வரேன்டா.
புறப்படு.
ஆ, இந்த நாடா எத்தனை நாள் இந்த நாட்டை ஆள்றேன் நான் பார்த்துக்கிறேன்.
ஐயா மூஞ்ச பாரு.
ஆழப்பிறந்த சிங்கமடா ராஜபாண்டி.
ஏய் ஆளப்பிறந்தான் ஆளப்பிறந்தான் எப்போ போனான் போடா.
இந்த ராஜநாகத்தை பற்றி உனக்கு நன்றாக தெரியாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ நான் நான் ஏன்டா கடை போகிறேன்?
என்னை தொட்டு மவனை நீ கெட்ட.
நீ தானே கடை போகிறப்போ.
ஏய், என்னுடைய படைப்பால் படைத்தவன்.
ஆமாம். ம் ஆ ஆ ஓஹோ ஆ ஏ ஏ தப்பா தப்பா ஆட்டா பேரு டப்பாக் டப்பா.
நாங்கள் இருவரும் சல்லாசம் புரிய போகிறோம். புறப்படு, நீ தேவை கிடையாது. என்னுடைய காதலி அல்லவா?
அவள் தானா?
நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொடுக்க நாட்டுக்கு வரல.
டேய் நேரம் வர சொல்ல நான் யாருன்னு காட்டுறேன்டா.
உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. புறப்படு.
போடி தேவடியா.
மாதத்தார்
ஆனா ஒன்னா நம்பர் டாபரு.
மீனா அவன் கிடக்கிறான் ஒரு விகடக்கடி.
தேரேது சிலை ஏது திருநாள் ஏது, அந்த தெய்வத்தெல்லாம் மனிதரெல்லாம் பார்த்த போது. தேரேது சிலை ஏது திருநாள் ஏது, மனிதரெல்லாம் தெய்வத்தெல்லாம் பார்த்த போது. ஊரேது உறவேது உலகம் ஏது.
டேய் கல்யாணத்தை பார்க்கலான்னு நீ.
ஏய் கல்யாணத்தை பார்க்க நீ.
ஆஹா சரிதா,
ஆஹா சத்தா
நெட்டு லூஸ் ஆயிட்டுக்குது.
நெட்டு லூஸ் ஆயிட்டுக்குது.
கரெக்ட், அதே தான் அதே தான்.
கரெக்டா?
என்னடா நல்லா இருக்கா?
என்னடா ஏய் நல்லா இருக்கிறடா நீ. ஏய்
ஆஹா, இவனை என்ன பண்ணலாம் இவனை?
இவன் என்ன இவன் என்ன பண்ணலாம்?
ஏய் சாப்பாடு,
சாப்பாடு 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 பசிக்குது பசிக்குது பசிக்குது.
ஆ சோறு வேணுமா? சோறு வேணுமா? சோறு வேணுமா?
சோறு வேணும் சோறு வேணும் சோறு வேணும் சோறு வேணும்.
கோயிலாண்டு போகலாமா? அம்மா சாப்பாடு போடும்.
கோயிலாண்டு கோயிலாண்ட கோயிலாண்ட. ஆமா சாப்பாடு வேணும்.
ஆ அம்மா சாப்பாடு போடும். வரியா?
பசிக்குது பசிக்குது.
என்னோட வரியா? என்னோட வரியா?
வரேன் வரேன் வரேன். கோயிலாண்டு கோயிலாண்டு வரேன்.
ஆமாம் சாப்பாடு சாப்பாடு. ஏய் அடா பாய்ங்களே, நல்லா அந்த மனுஷன் பைத்தியக்காரன் ஆக்கி விட்டாங்களா பாய்ங்களே.
ஏய்
யா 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 சாப்பாடு தானே? சாப்பாடு என் பின்னாடியே வா, என் பின்னாடி என் பின்னாடியே வா.
முன்னாடி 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 முன்னாடி.
சாப்பாடு. ஏய் ஏய் அந்த பின்னாடி இல்லை. வாடா வாடா வாடா.
திருப்பார்வை இல்லாமல் உன்னை நான் எப்படி வைத்து?
இளவரசு ஐயா, தப்பா நினைக்காதப்பா, தப்பா நினைக்காத, தப்பா நினைக்காத.
ஐயா ஐயா வேணாம் ஐயா, இப்போது விட்டுடுங்க ஐயா எங்களை.
நான் இப்போ திருந்திட்டேன், நான் திருந்திட்டேன்.
தெரிந்துட்டியா?
ஆமா, உன்னை பண்ண மாதிரி தான் என்னையும் பண்ணாங்க. ஆனால் நான் ஓடியான்ட்டேன். நான் அவங்க கிடக்குறாங்க, நாட்டில் இருக்கிறாங்க.
அந்த சதிகாரிங்க எங்க?
உங்களை காப்பாற்ற தான் வந்தேன் நான். இந்த அம்மா கண்ணா அந்த மந்திரவாதியா அக்கால போய் அவன் தான்
ஆமாங்க.
என் மனைவி எங்க போனான்னு தெரியலையே.
அவன் தான். சரி அதெல்லாம் இருக்கட்டான். உங்கள் சம்சாரத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன் நான்.
ஐயோ, அண்ணி
கண்டுபிடிச்சிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம்,
இருக்கிறாங்களா?
எங்க இருக்கிறாங்க ஐயா?
அம்மன் காளி கோயிலில் விட்டு வச்சுக்கிறேன்.
காளி கோவில்லையா?
ஆமாம் ஆமாம், வாங்க நீங்கள் வாங்க.
அண்ணா அண்ணா அண்ணியோட கூட்டிட்டு போங்கண்ணா என்ன.
போங்க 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 போங்க, நான் இட்டு போகிறேன். போங்க போங்க போங்க.
அபிராமி
தமிழ் ஆயுதம் நடக்கிறாங்க லூஸ் மாதிரி.
அத்தா வந்துட்டீங்களா? ஆமா,
இங்க பாருமா, என்னுடைய தங்கை என்னுடைய தங்கைக்கு இரு பார்வையே கிடையாது.
பார்வை தெரியலையா? பார்வை எப்படி போச்சுங்க?
படுபாவி மந்திரவாதியால
எல்லாம் அந்த மந்திரவாதி தாமா, மொத்தம் அந்த மந்திரவாதி பண்ணத்தான்.
அப்படியா?
மந்திரவாதியால
இப்போ அவனை நம்ம எதுவும் பண்ண முடியாது.
ஆமா அண்ணி.
உனக்கு இந்த நிலைமை மந்திரவாதி.
நம்மனை வேண்டுங்க, எதனா கிடைக்கட்டும்.
அம்மா தாயே, எங்களை ஏம்மா இப்படி சோதிக்கிற? நாங்க உனக்கு என்னம்மா குறை வச்சோம்?
வா
உன்னையே வணங்கியதற்கு எங்களுக்கு நீ கொடுத்த பரிசு இதுதானா தாயே? அம்மா,
ஐயா, அரண்மனைக்கு யாரும் போக முடியாது.
நம்மளால எப்படி போக முடியும்
யாரும் அவனை நீங்கள் போனால் அவன் சும்மா விட மாட்டான் அவன்.
எப்படி? ஆமா
அதனால் நான் சரி பரவாயில்ல, நான் தான் அவனுக்கு ரொம்ப பயக்கம்.
ஐயா?
எப்படின்னா அவன் சண்டை போட்டு வந்துட்டேன். மறுபடியும் எப்படின்னா ஒரு ஒரு கை பார்க்குறேன் நான் போய்.
சரி ஐயா,
எப்படின்னா சோறு ஈராடா நீ வாடா, மீனா இதில் இருக்குது சோறு சோறு நீ நான் இவன் வாடா.
ஐயா, அண்ணா, இருண்ணா, எப்படியாவது அந்த மந்திர கோலை நீ தான் எடுத்துட்டு வரணும்.
அப்புறம் கோவம் வந்து போய் எனக்கு. ஆ நான் போய் எப்படின்னா எடுத்துன்னு வந்துடுறேம்மா, நீங்கள் இங்கே கோயிலே இருங்க.
ஆகட்டும் ஐயா, நாங்க இந்த ஆலயத்திலே இருக்கிறோம்.
ஆ ஆ இருங்க இருங்க.
சீக்கிரமா வந்துடு ஐயா.
அம்மா மூக்குத்தி வேறு உள்ளே போய்
வாருங்க வாருங்கள் அண்ணா, வாருங்க வாருங்க வாருங்க.
ஏதோ மந்திர கோலை எடுத்துட்டான், அவனும் செத்துட்டான். இது ஆலயத்தாண்ட வந்துட்டான். கோயில் அருகே இளவரசி வாங்க வாங்க வாங்க. ஏங்க மந்திர கோலை ஏத்திட்டான். ஆமா ஆ பச்சா மந்திர கோலை ஏத்த ஒண்ணு
ஐயா,
அண்ணா,
எல்லாம் குணமாயிட்டாங்க.
அனைவரும் குணமாகி விட்டார்கள்.
அண்ணி, என்னங்க எப்படி இருக்குங்க?
ஆ மொத்தம் ஆ
எப்படி இருக்க
சரி
நல்லா இருக்குங்க.
என்னுடைய மனைவி
பரவாயில்ல இருக்கட்டும்.
தங்கச்சி?
ஆ ஏம்பா
நல்லா இருக்கம்மா? நல்லா இருக்க அண்ணா.
எப்படியோ அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம்.
எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டீங்களா?
ஒன்று சேர்ந்து விட்டோம்.
முதல்ல அந்த செவடியால பார்க்கணும்.
எங்க இருக்கிறாவோ விடக்கூடாது,
அவன் அரண்மனையிலே இருக்கிற அவன்.
முதல்ல அவளை பார்க்கணும்.
வாங்க வாங்க வாங்க, கை கால் கட்டுங்க.
அனைவரும் புறப்படுங்க. நீ முதல்ல போ, பின்னாடி நாங்க வரோம்.
இதற்கெல்லாம் காரணம் நீ வந்தீங்க. வாங்க வாங்க.
அரண்மனையில் ஆளு காணோம். எங்க பாத்ரூம்னா போட்டாளா என்ன எல்லாம் வர போறாங்கன்னு எழுத்து கலக்கிச்சு அவளுக்கு. மேலே விட்டு நான் நாலு லட்ச ரூபா போடல. இப்போ பாரு, அவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. மொத்தத்தை நான் தான் எடுக்க போகிறேன். இப்போ பாரு, எங்க ஆளை காணா. வராதா வராதா.
ஏய் அக்கா வந்திருக்கண்டா.
நான் தான். ஆ டபாக் டபாக். என்னம்மா டபாக் டபாக் நல்லா இருக்கிறியா?
நாடோடி, என் கூட இருந்திருந்தா என் கூட இருந்திருந்தா உன்னை நான் அப்படி ராஜாவாட்டம் பார்த்துருந்துருப்பேன்.
ஆ நீ ராஜாவோட தான் பாப்பா. ஆனால் எதுவும் தராதே, எதுவும் தரமாட்டியா? போடான்ட்டியா?
எப்படி அப்பட்ட மலையே சாச்சிட்டேன்டா.
மலை நீ சாய்க்கல, சாய்ச்சது நான் தான். ஆமாம், மந்திர கோலை எடுத்தேன், அந்த ஆள் காலி தெரியுமா?
சாச் அட தாலி எத்த பையா.
எப்படியா எதனா பண்ணின்னு வச்சு ஊமை ஆக்கிடுவோம் உன்னை தெரியுமா? மந்திர கோலை எங்கிட்டு இருக்குது? இல்லைன்னா அப்படியே உரு மாற்றிடுவேன் வேறு மாதிரி.
ஆ இதுக்கெல்லாம் பயப்படுறோம் நான் கிடையாது.
ஐதுங்காடு போய் நீ யாரு இப்போ உன் ஆம்பளை மாற்றிட்டா அவளை தான் வேதனைப்பட்டுங்க இருப்ப.
ஏய் என்ன ஒட்ட வைப்பியா என்ன?
மந்திர கோலை மாற்றிடுவோம் உன்னை. இந்த பார், மொத்த பேர் வந்துட்டாங்க பார், வராங்க பார்.
என்ன
என்னடா என்கிட்ட டப்பாங்க டப்பாங்க?
எங்க தப்பாங்க தப்பாங்க எங்க தப்பாங்க?
தேவடியா கொஞ்ச நேரம் பேசக்கூடாது.
ஓ
தேவடியா உதவாங்க போற பாருப்பா.
அப்ப வாங்க போடு போடு
வாயா திறக்கிறாவ கட்டி ஆகிவிட்டு இனிமே ஜாடதான்
வாய் கட்டியா? கை ஜாடதான்.
கை ஜாடதான்.
போடு போடு போடு, விடாத போடு
போடு.
அண்ணா ஏன்னா இவ்வளவு வேகமா அடிக்கிறீங்க?
தேவடியா பரவாயில்ல, கொஞ்ச நேரம் வாயை திறந்து விட்டுறேன்.
வாய் திறந்து விட்டு.
உங்க காலைல கூட விழுறேங்க.
ஏய்
ஏய் இல்லடி, பேசல
ஐயோ
உனதான்
இப்பதான் பேச வரேன் அண்ணா.
நாயில வந்துச்சு நாயில
பாரு, நீ பேசலையாங்கட்டி உனக்கு பதில் அங்க பேசுது.
மொத்த நாயை வர வச்சு மந்திர கோயில் விடாத போடுங்க.
போடு போடு.
எனக்கு நீங்களா ரொம்ப வேகமா அடிக்கிறீங்க, நான் ஸ்லோவா தான் அடிப்பேன்.
ஏய் நானும் வாங்க மாட்டேன். ஏன் சுலோவா அடிப்பியா?
மெதுவா அடிப்பாரு. ஆனா இல்ல இல்ல ஏமா உனக்கு ஒன்று தெரியுமா?
எனக்கு தலையாயிட்டா எனக்கு நீ வாங்கலாம் போ.
உனக்கு ஒன்று தெரியுமா?
ஸ்லோவா தான் அடிப்பேன்.
தேவடியா தேவடியா நல்லா பாரு, உனக்கு தெரியுதா?
அம்மா சுலோ யாரவா?
நல்லா யோசனை பண்ணி பாரு. நோய் பிடிச்சிருக்கு சொல்ல நல்லா குண்டாந்துச்சு.
ஏன் அது மாதிரி ஆயிட்டா?
அது நோய் பிடிக்கும் போதெல்லாம் எங்க ஊமையாட்ட உக்காந்து கிடக்க யாரும் கூட மாட்டாங்க.
என் தங்கச்சி என் தங்கச்சி
சாப்பிட்டு சாப்பிட்டு வர.
ஏன்னா பைத்தியக்காரா போற
யாரு?
ஏய்
அப்ப நல்லா குண்டாந்துச்சு.
எப்ப போய் நானா பைத்தியக்காரன்?
என்னடி இந்த வீட்டுக்காரன் பைத்தியக்காரன் வாடி இப்படி.
வீட்டுக்காரனா?
ஆமா, திருமணம் செஞ்சுக்க போறவா.
அது கல்யாணம் பண்ணாங்க, தாலியே கயித்துல காணோம்.
டேய் போடி தேவடியா, போடி அப்படி போடி
எந்தம்மா
வாடியே, டைம்
போடி
போடு போடுங்க, விடாதீங்க,
ஆகுது.
இல்ல நான் ஏ நீ பைத்தியம் தானே?
போடுங்க.
யார் பைத்தியம்?
யாரு?
நீதான்.
யார்? நானா பைத்தியம்?
ஏய்
யாரு பைத்தியம்?
ஐயோ, நீ அச்சா, ஐயோ நீ அச்சா அடிக்கிற போ, போடியா தர்றேன்.
எந்த பைத்தியம் வந்து நான் பைத்தியம்னு சொல்லிக்குது.
விடு, விடாத விடாத.
ஆ என்னது வீடு விடாத. ஐயா ஐயா சே போற பழ சோன கோல் போல தெரியுது ஆளு.
ஐயோ
ஏன்டி டோரி கண்ணிய உனக்குதான்.
யாரு டோரி? ஐயா
அம்மோ, ஏ பல்ல கடிச்சு அடிக்கிற, ஏ பொறுமை அடிய.
யார் டோரி கண்ணி? யார் டோரி?
ஏ டப்பாங்க சொல்லாதடா.
ரொம்ப நாள் ஆகுது உன்னை.
போடு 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 போடு.
எப்போ
போதும் போதும்.
ஆ
ஏய் ஏய் போ போ போ.
வாடிட்டிய ஓய்வுதா?
டேய் இங்க பாரு, இங்க பாரு, இங்க வாடி. அங்கே போய் நின்னுங்கிறான் அவங்கள மாட்டி விடுறதுக்கா?
ஏன் இருங்க ஐயா, நான் ஒரு கேள்வி கேட்கணும்.
ஏன் என்ன ஐயா கேள்வியா? வாய் கட்டிட்டா?
அடி பாவி, அநியாயமா ஒரு பாவம் செய்யாது எங்க அம்மாவை சாவடிச்சு.
ஏன் இங்க வந்து கேள்வி? யாரும் அடிக்க மாட்டாங்க. ஆ சொல்லு, கேளு.
இல்ல நான் கேட்கறேன், என்ன யாருன்னா படிக்க சொன்னா?
யாரு பச்சம் போட்டான்?
அது இல்லைங்க, கை விடுறா.
நீ கை விட்டா கை எங்க வந்து தெரியும்.
ஏ படிக்க சொன்னா எதுவா படிச்சாங்க?
ஆ பச்சா அமாசிக்கா படிக்க மாட்டான், ஓட்டா.
நான் என்ன அப்படி தப்பு பண்ணிட்டேன்? ஒரு உலகத்துல இல்லாதோ நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்?
ஐயோ படிப்பாளா?
என்னையா அப்படி படிக்கணும் நீங்க?
என்ன பண்ணுது?
எப்படியா என்னடியா கடவுள கடவுளா இனிமே நீ இருக்க கூடாது.
கடவுள் படிச்சுட்டாருமா உன்னை. கடவுள் உன்னை படிச்சுட்டாரு.
நாலு லட்ச ரூபாய் எனக்கு கொடுக்கல.
சோறு குத்துடா குத்துடா வெறி சோறு விட ஆளுக்கு.
எப்படியா
என்னடி பண்ண இவ்வளோ ஏற?
ஏன் கழுவிய தரக்கூடாதா?
ஏண்டி நாங்க நாங்க கழுவுறதுக்கு பார்த்தா நீ தான் மொத்தம் கழுவிட்டுக்கிறீ, உங்கெல்லாம்
ரெண்டு தான் அடிச்சா தரணும்.
ஏய் செத்து போற நாட்டு மகள் ஏன்னா சொல்லிட்டு போ.
கழுவிக்கிறிய.
சொல்லிட்டு போம்மா, நல்ல வார்த்தையா சொல்லிட்டு போ.
சரி ஏண்டி அது என்ன பண்ண கிளீன் பண்ண காணோம்.
வடை சொல்லலாம் போலக்குதுடாப்பா.
பெ பெருமாளே அது கொஞ்சம் கிளீன் பண்றதானே மாவாது.
ஆ சரி சுடு, அவங்க சொல்லிட்டு போ. எதனா ஆயா ஐவாதாயா யா இவரா யா இவரா சத்து செத்து தேவடியா. ஆ பொங்கல் நல்லா கொண்டாடுங்க. ஐயோ ஐயோரா
எதுக்கு அழுவுற இப்போ?
இல்லைங்க, தப்பு பண்ணியிருந்தா கூட தண்டனை அனுபவிக்கலாம்.
ஆ எது பண்ணல
நான் ஒண்ணுமே பண்ணவே இல்லை.
அடி பாவி, அடி தாலி அறுத்த முண்டை.
ஒன்று ஒன்று பண்ணல.
ஒண்ணு கூட ஒண்ணா
எங்க அம்மா என்ன பாவம் செய்தாங்க?
அவ தூள மாட்டேங்கிறாடா, பிடிக்கிறாடா.
ஏய் நீயா சம்பாதிச்சு போடுற, நீயா கஷ்டப்பட்டு போடுற. எங்க அம்மா தூள மாட்டேங்க, நீ சின்னதா வரக்கிற
டேய் நாட்டு மகள் ஏன்னா சொல்லிட்டு போ,
உன்னால எங்க அம்மா அடிச்சுன்னு
வா வடிசியே
பாவி. உன்னாலே எங்க அம்மா கூட நான் அடிச்சுட்டு திட்டுனண்டி.
சி போ போற
ஏய் சீகு என்ன என்ன நடக்குன்னு தெரியாது. ஏய் என்னடி?
கோலை வச்சுன்னு இதெல்லாம் பண்றவன் கொஞ்சமாச்சும் மூளை வச்சு மூளை மூளை ஓகே
ஆ ஏய் மூளை இருக்கா தண்ணி அவனை ஊமி ஆகணும் கொஞ்ச நேரத்துல.
போயிடலாம்.
சொல்லிட்டு போ சொல்லிட்டு போ.
ஏ யார் லோக்கரு
எம்மா வந்துட்டான்.
சொல்லிட்டு போ, சொல்லிட்டு போம்மா, போய் சேரு.
பைக் போ போ.
இந்த ஊர்ல ஒரு மிலிட்ரிக்கார மாதிரி ஒருத்தர் இல்லைம்மா.
ஆ போய் பார்க்கல பாவியா.
மிலிட்ரிக்காரன் எல்லாம் மிலிட்ரிக்காரன் மாதிரி தான்.
வாழ்க்கையில ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், மத்தவங்க சொல்றாங்கன்றதுனால அதை கேட்டு நடக்கிறது நம்ம தப்பு.
ஆமாம்மா.
ம் இருந்துரா.
ஒரு விஷயம் நடக்குதா, ஒருத்தவங்க சொல்றாங்களா இதை பண்ணுமா அப்படின்னு சொல்றாங்களா, அந்த விஷயத்த நல்லா இது நல்லதா இருக்குமா கெட்டதா இருக்குமா, இதை செஞ்சா இதனால நம்மளுக்கு எதுனா ஒரு விளைவு வருமான்னு சொல்லிட்டு
ம் ஒரு மணி நேரம் யோசிக்கணும்.
இல்லை, நிஜமாவே ஒரு மணி நேரம் யோசிக்கிறது நல்லதுதான். அதிக நேரம் யோசித்துட்டு அப்புறம் பின்னாடி யோசிக்காம விட்டுட்டுமே அப்படின்னு நினைக்கிறது தான் தப்பு.
ம்
அதனால தயவு செய்து யார் சொல்றதையும் கேட்காதீங்க. மனசுல நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க.
சரி.
நல்லதா கெட்டதான்னு கொஞ்ச நேரம் யோசிச்சு பாருங்க.
ஆ
ஆஹ் இதுதான் என்னால தெரிஞ்சது, நான் இதை தான் சொல்லுவேன்.
ஏமா வந்துட்டான் பாரு, இருறா வருவாங்க இருறா.
என்ன இந்த அக்கா இப்படி சொல்றாங்கன்னு நினைக்காதீங்க.
யார் நினைக்க போகிறாங்க இந்த நேரத்தில்? பனி வேறு பெஞ்சுங்குது. ஆ அடிச்சு போலங்க, அதை பொழந்துட்டாங்க.
என்ன தவறா பேசுனா கூட மன்னிச்சிருங்க.
ஆ போ போ
ஏ போடி, நீ நல்ல மாதிரி பேசிக்கிற போடி. ஐயோ என்னமோ இவ்வளோ பார்த்து எல்லாம் கற்றுக்கிறேன் போடி.
போ, அந்த மந்திரவாதி தேடிக்கின்னு இருப்பான் மேலே.
என்னது சொல்லாத, கொஞ்சம் கூட ஓய்வு இல்லையா?
டப்பாக்க டப்பாக்கா
ரொம்ப நல்லது சொல்ல, ரொம்ப நல்ல பொண்ணு.
வரியாங்க ஊத்தம் அப்படியே ஆராட்டம் எனக்கு.
கூட்டுமே உள்ள விட்டுக்கோ, உங்க கூட குடிச்சு வர அப்புறம்.
ஆமாங்க.
ஆ ரொம்ப உணர்வா.
ஆனா நிஜமாவே இந்த மாதிரி எங்களை மாதிரி இருக்கிறவங்கள பார்த்தாதான் யாரா இருந்தாலுமே ஒரு மாதிரி நினைப்பாங்க.
சாவர
ஆ
அவங்க இந்த தப்பு உணர்றாங்க பாரு, அப்பதான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நான் என்னவோ தேவடிய மாதிரி தான் நடக்கிறேன்.
ஆட்ரா சரி ஆட்ரா.
ஆ
அந்த ஆட்டை தன்னால ஆட்டுமா நீ பேசணும் ஒன்னே. ம்
அது ஏன்னா இந்த மாதிரி ஆட்களால தான் நல்லா பத்தினியா வாழ்ற கூட தேவடியல் ஆயிடுறா.
ஆ அட அட அட.
தப்பா பேசினா கூட மன்னிச்சிருங்க.
ஏய் எம்மன் கூப்பிட்றான் பாரு, போ
அக்கா வந்திருக்கிறேன்டா.
ஏய் சே போடி, நல்லா வளைஞ்சு காட்டுற டான்ஸு.
வா வாப்பா. சரி இந்த மந்திர கோலை ஏற்றுமா அந்த அம்மங்கிட்டே ஒப்பாச்சிருங்க, அந்த அம்மாக்கிட்டே ஒப்பாச்சிருங்க.
ஆகட்டும் ஐயா,
போங்க போங்க
ரொம்ப நன்றிங்க.
கொஞ்சம் புறப்பட்டு வாங்க.
போங்க, எல்லாம் ஆளு.